நாம் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான பிரண்டை ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். வேலியில் இருக்க பிரண்டை தானேன்னு நினைக்காதீங்க, அது அவ்வளோ சத்து உள்ளது. இது தைராய்டு உள்ளவங்க டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். சீக்கிரமாக தைராய்டு சரியாகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இடையில நான் சொல்கிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். அதுக்கு பிரண்டையை நீங்கள் கிள்ளும் போதே கையில் எண்ணெய் தடவிட்டு கிள்ளுங்க, இல்லைன்னா கையில் பயங்கரமாக அரிப்பு எடுக்கும். கொஞ்சம் அந்த நீர் படாத அளவுக்கு கருப்பு தோலில் படாமல் பண்ணிங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. ஸோ இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது பொரியறதுக்குள்ளவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பையும் சேர்த்து பொன்னிறமாக வரைக்கும் வறுத்து விடலாம். இது நல்லா பொன்னிறமாகி வந்ததும் ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி போட்டு ஒரு 15 பல்லு பூண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். 15 வரமிளகாயும் அதில் சேர்த்து நல்லா வரமிளகாயெல்லாம் உப்பி வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு கொஞ்சம் தாராளமாக புளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தான் பிரண்டை இருந்தது, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பிரண்டை அதிகமாக வச்சு நிறைய செய்கிறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காரம் புளியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம பிரண்டையை அப்படியே கிள்ளிட்டு உடனே போட போகிறதில்ல, கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுருக்கோம். அந்த தண்ணி எதுவும் வடிக்கலை, தண்ணியெல்லாம் வற்றி போகிற அளவுக்கு வேக வச்சு கரெக்டாக ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம அந்த பிரண்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நம்ம கலந்து விட்டாலே போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டுட்டோம் இல்லையா. ஸோ அதனால் இதுவே போதுமானது. இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு வதக்கி ஆற வச்சு அரைச்சிட்டு வர்றது தான் வேலையே. இந்த பிரண்டையை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக அந்த கை கால் மூட்டல் வலியெல்லாம் குறைச்சி போயிடும். வயசானவங்கெல்லாம் இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக கொஞ்சம் நல்லா தெம்பாக நடப்பாங்க. நம்மளுமே சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழகணும்னா அந்த தைராய்டு சுரப்பி சம்மந்தமான எந்த பிரச்சனையும் வராது, மாதவிடாய் கோளாறும் வராது. ஸோ இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கடாயில் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் முழுக்க முழுக்க செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் தாராளமாக சேர்த்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கடுகு தாளித்து பொரிஞ்சதும் நம்ம அரைச்சிட்டு வந்து அந்த ஊறுகாய் பேஸ்ட்டையும் இதில் ஊற்றி எண்ணெய் பிரியிற வரைக்கும் சிம்மில் போட்டு அப்படியே வதக்கி விட்டோம்னா பிரண்டை ஊறுகாய் தயாராகிடும். இந்த ஊறுகாய் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. சாதாரணமாக வேலியில் இருக்கிறதானே இதை ஏன் செய்வானே அரிக்குதுன்னு நினைக்காம ஊறுகாவாவது ஒரு தடவையாவது அரிப்பை தாங்கிக்கிட்டு செஞ்சு வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி வீட்டில் இருக்க பெண்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்கள் இதை செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாம், தோசை இட்லி கூட அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற இன்னும் அருமையான மருத்துவ குறிப்போடு சேர்ந்த வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.